தனுஷுடைய த்ரீ மற்றும் கௌதம் கார்த்திகை வச்சு வைராஜாபாய் படங்களை இயக்கிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அதன் பின்னர் பல ஆண்டுகளுக்கு பிறகு இயக்கியிருக்க படம்னா அதுதான் லால் சலாம். ரஜினிகாந்த் இந்த படத்துல கேமியா ரோல்ல நடிச்சிருக்காரு. மொத்த படத்தையும் அவரது படமாவே தொடர்ந்து லைக்கா நிறுவனம் ப்ரொமோட் செஞ்சுட்டு வராங்க. இந்நிலையில படத்தோட ரிலீஸ் தேதி அறிவிப்புக்கும் ரஜினிகாந்தோட மொய்தீன் பாய் காட்சிகளே வெளியிட்டு ரிலீஸ் தேதியை அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு ட்ரிபிள் ட்ரீட் இருக்கும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. கடந்த ஆண்டு ரஜினி நடிப்பில் வெளியான ஜெயிலர் திரைப்படம் பிரம்மாண்ட வசூல் வேட்டையை நடத்திய நிலையில பல திரையரங்குகளை நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சு மாஸ் காட்டியது. இந்நிலையில இந்த ஆண்டு லால் சலாம், வேட்டையன் மற்றும் தலைவர் ஒன் செவன்டி ஒன் சொல்லிட்டு மூன்று படங்கள் வெளியாகும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நடிகர் தனுஷை காதலிச்சு திருமணம் செய்து கொண்ட ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு திருமண கால வாழ்க்கைக்கு பிறகு அவரை பிரிந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தினாங்க. நடிகர் தனுஷை பிரிந்துவிட்டு இயக்கத்தில் கவனம் செலுத்த ஆரம்பித்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஆல்பம் பாடல் ஒன்றை இயக்கியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அப்பா ரஜினிகாந்த் கேமியோவா நடிக்கும் லால் சலாம் படத்தை இயக்கி முடிச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தனுஷ் இடையே பிரிவு ஏற்பட்டாலும் மகன்களை ஒருபோதும் நடிகர் தனுஷ் விட்டுவிடவில்லை. தொடர்ந்து தான் செல்லும் அனைத்து இடங்களுக்கும் முன் வரிசையில தனது அருகிலே அமர வைத்து அழகு பார்த்துட்டு வராரு. கேப்டன் மில்லர் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியிலும் இரு மகன்களோடு கலந்து கொண்டாரு தனுஷ். கடந்த ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதியே லால் சலாம் மற்றும் கேப்டன் மில்லர் படங்கள் மோதும் சுட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா பொங்கலுக்கு அந்த போட்டி தள்ளி போனது. ஆனா கடைசி நேரத்துல கேப்டன் மில்லர் படத்துக்கு போட்டியா லால் சலாம் வெளியாகல என்றும் தற்போது பிப்ரவரி மாதம் தான் படம் வெளியாகும் எனவும் அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல விஷ்ணு விஷால், விக்ராந்த், ரஜினிகாந்த், கபில் தேவ் உள்ளிட்ட பலர் நடிக்கல உருவாகியிருக்க படம் தான் லால் சலாம் திரைப்படம். இந்த படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல மொய்தீன் பாய் கதாபாத்திரத்துல ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியா நிரோஷா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும் சொல்லிட்டு லைக்கா நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் சம்மருக்கு வேட்டையன் வேட்டையாட காத்திருக்கும் நிலையில அதற்கு முன்பா லால் சலாம் படத்துடைய ரிலீஸின் மூலமா மொய்தீன் பாய் வெறித்தனமான ஆட்டத்தை காண இருக்கார். அடுத்தடுத்து இந்த ஆண்டு முழுவதும் சூப்பர் ஸ்டார் பட அப்டேட்டுகள் வெளியாக இருக்கிறதுனால ரசிகர்கள் ரொம்பவே ஆவலோட கவலைப்படுறாங்க. நீங்க ரஜினியோட எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்க. மேலும் சேனலில் போகிற வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.